அருளாலே அவன்தாள் வணங்கி நம்மும் நாயன்மார்கள் வரலாறு குறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இப்பொழுது புகழ்த்துணை நாயனார் குறித்து சிந்திப்போம். இந்த புகழ்த்துணை நாயனாருடைய குலம் ஆதிசைவர் குலம். இவருடைய பூசை நாள் ஆவணி மாதத்திலே ஆயில்யம் நட்சத்திரத்திலே வருகிறது. இவருடைய அவதாரத்தலம் அரிசிக்கரைப்புத்தூர். இன்னும் சொல்ல போனால் சோழ நாட்டில் அமைந்திருக்கிற செருவிழிப்புத்தூர், கும்பகோணத்திற்கு அருகாமையிலே அமைந்திருக்கிறது. இவருடைய முக்தி தலமும் செருவிழிப்புத்தூர் தான். இந்த செருவிழிப்புத்தூர் என்பதனுடைய காரண பெயர், அந்த வில்லை ஏந்தி சிவபெருமான் அந்த ஒரு வில்லு தான் கையில ஏந்தி இருப்பார். அதையும் அவர் பிரயோகிச்சது இல்லை. யார் மீதும் போர் தொடுத்து போகாத ஒரே இறைவன் சிவபெருமான் தான். அந்த வரிசையிலே நாயன்மார்கள் வரிசையிலே சேக்கிழார் பெருமான் திருத்தொண்டர் புராணம் என்கிற தொகுப்பிலே இடம்பெற்றிருக்கிற புகழ்த்துணை நாயனார், அதை ஒட்டி எழுதிய தெய்வ பாவலர் சேக்கிழார் பெருமான் அவர்கள் தொகுத்த பெரிய புராணத்திலே இடம்பெற்றிருக்கிற புகழ்த்துணை நாயனார் குறித்து தான் நாம் சிந்திக்கிறோம். இவருடைய இயற்பெயர் இல்லை. இவருடைய பணி என்னவாக இருந்தது? ஆதி சைவர் குலத்திலே வந்தவர்கள். சிவ ஆகமங்களை விதிப்படி கற்று தேர்ந்து நேர்த்தியோடு ஒழுக்கத்தோடு தூய்மையோடு அந்த இறைப்பணியை மேற்கொள்ளக்கூடியவர்கள். இவர் ஆதிசைவராக இருந்தாலும் அகப்பணியை மேற்கொண்டவர். அகப்பணியை என்றால் கருவறை பணி. அந்த கருவறை பணி என்பது மிக முக்கியமானது. அந்த காலத்துல மின்சாரமே கிடையாது, ஒரு இருட்டா இருக்கும் அந்த ரூம். நான் பல காணொலியிலே சொன்னது போல இந்த தீப ஆராதனை நடைபெறுவதற்கு காரணமே இருளிலே இருக்கிற இறைவனை பக்தர்கள் தரிசிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த தீப ஆராதனை செய்கிறார்கள். மேலும் கீழும் இந்த 3 தடவை அந்த உருவத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிதான் அந்த தீப ஆராதனை வருகிறது. அப்ப இவர்கள் இருப்பது அரிசி கரைப்புத்தூர். காவேரி வந்து பல கிளைகளா ஓடுது.
தஞ்சை திருவாரூர் தாண்டிடுச்சுன்னா கிளை நதி அது நிறையா போகும். அங்கே இருந்து வருகிற பொழுது, குடகிலிருந்து வருகிற பொழுது பவானியாக ஒரு புறம் காவேரியாக பிரிகிறது. திருச்சி முக்கொம்பு வந்த பிறகு காவேரியாக கொள்ளிடமாக பிரிகிறது. கல்லணையிலே இரண்டும் ஒன்று சேர்கிறது. அதற்கு பிறகு கிழக்கு நோக்கி பாய பாய, கடற்கரை நோக்கி பாய பாய பல்வேறு கிளை கால்வாய்களாய் அது பிரிந்து விடுகிறது. அப்படி பிரிந்து ஓடுகிற அரிசிக்கரை புத்தூர் என்கிற பக்கத்திலே தான் இந்த செருவிலிப்புத்தூர் இருக்கிறது. அப்ப அந்த ஊரிலே எழுந்திருக்கிற சிவனுக்கு தொண்டு புரிவதுதான் இந்த நம்ம புகழ் துணை நாயனாருடைய பெரும் சிறப்பு. இவருடைய இயற்பெயர் தெரியாவிட்டாலும் கூட சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேக்கிழார் பெருமானும் புகழ் துணை நாயனார் என்று வைப்பதற்கு காரணம், கருவறை பணியில அவ்வளவு நேர்த்தியாக செய்யக்கூடியவர் தான் இவர். நீங்க சில ஆலயங்கள்லாம் பாருங்களேன், கூட்டம் ரொம்ப அபரீதமா இருக்கும். சில ஆலயங்கள்ல கூட்டமே இருக்காது. காரணம், அங்கே ஆதி சைவராக இருந்து, குருக்களாக இருந்து, அர்ச்சகராக இருந்து, பூசாரியாக இருந்து, அந்த இறைவன் பால் அவர்கள் கொண்டிருக்கிற காதலை கொண்டு வாசனை மலர்களை தூவுவது, அபிஷேகங்களை செய்வது, இவையெல்லாம் நேர்த்தியாக செய்யக்கூடியவர்கள். அதுல மிக சிறப்பு வாய்ந்தவர் யாருன்னா நம்மளுடைய புகழ் துணை நாயனார். அதனால இவருடைய புகழுக்கு அதுவே துணையாக இருக்கிறது என்று அந்த நாமகரணத்தை அவர்கள் சூட்டி இருக்கிறார்கள். அவருடைய பணியெல்லாம் என்னவாக இருக்கும் தெரியுமா? அந்த பக்கத்துல இருக்கிற அந்த அரிசிக்கரை புத்தூர் அந்த காவேரி நதி கிளை நதியிலிருந்து வெள்ளி குடத்திலோ செப்பு குடத்திலோ தண்ணீரை கொண்டு வருவார்கள். அன்றலர்ந்த மலர்கள். இறைவன் கேட்பது ரெண்டே ரெண்டு தான். புண்ணியமாம் யாவருக்கும் நீரும் மலரும். இந்த தண்ணீரும் பூவும் எல்லாருக்குமே கிடைக்கும். அதனாலதான் நீங்க கும்பாபிஷேகம் போன்ற இடங்களில் எல்லாம் நடக்கிற போது பார்த்தா ராஜகோபுரத்திலிருந்து அந்த கலச நீரை தெளிப்பார்கள். அது புண்ணியப்பட்டவர்களுக்கு அது மேலே பட்டு விடும். பூவும் ஒரு ஆலயத்திற்கு நம்ம செல்லுகிற பொழுது அந்த ஆலயத்தில் உள்ள ஒரு குருக்களோ அர்ச்சகரோ பூசாரியோ நமக்கு விபூதி கொடுக்கும் பொழுது, குங்குமம் கொடுக்கும் பொழுது ஒரு மலர் அதில் வந்து விட்டால் அவ்வளவு பரவசமா இருக்கும். அதை விட அம்பாள் கழுத்திலிருந்தோ சிவனுடைய கழுத்திலிருந்தோ பெருமாளருடைய கழுத்திலிருந்தோ ஒரு வில்வ இலையோ ஒரு வேப்பிலையோ ஒரு துளசியோ எடுத்து கொடுத்தால் பக்தர்களுக்கு அவ்வளவு பரவசமா இருக்கும். ஏன்னா அந்த பூவில் அவ்வளவு சக்தி இருக்கிறது. அதனாலதான் கண்ணப்ப நாயனார் கறியெல்லாம் கடிச்சு பார்த்தாரு, வேகாததையெல்லாம் சுவை இல்லாதெல்லாம் துப்புனாரு. வெந்ததை சுவையானதை கையில பதம் பார்த்து கடிச்சு கடிச்சு எச்சில் படுத்தி வச்சுக்கிட்டாரு.
பூக்களை என்ன செய்யறாரு, பறிச்சு முகர்ந்து தூக்கி போடுறாரு. நாற்றம் எடுத்த பூக்கள்லாம் தூக்கி எறிகிறது, நறுமணம் உள்ளதையெல்லாம் எடுத்துக்கொள்வது. அதுபோல் அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு கையில் பாத்திரம் இல்லை, வாயிலேயே கொண்டுட்டு போனார். அவர் வந்து tamil நீரெல்லாம் இறைவன் மேல பாடலை, இறைவன் பாட்டுக்கு மயங்கக்கூடியவன். எல்லாரும் தமிழுக்காகவே பொற்காசெல்லாம் கொடுத்தார். ஆனா கண்ணப்பருக்கு மட்டும் உமிழ்நீருக்காகவே கொடுத்தார். ஏன்னு கேட்டா அவர் ஏற்கனவே முக்கண்ணன். 3 கண்ணு இருக்கிறவனுக்கே ஒருத்தன் எக்ஸ்ட்ரா 4வது ஒரு கண்ணு கொடுக்குறான்னா அவன் எவ்வளவு ஒரு பக்த கேடியா இருப்பான். பக்த கோடின்னுலாம் சொல்லக்கூடாது, பக்த கேடி. அதை விட அம்பாளுக்கு தான் எப்பயுமே இறக்கம். வலது கண்ணை நோண்டும் போது அப்பா தடுக்கல, நோண்டுட்டு அவனை பார்த்துக்கோன்ட்டு. இடது கண்ணை பறிக்கும் போது அம்மா போய் தடுக்கிறான். ஏன்னா அந்த மாதொரு பாகன் அல்லவா, அந்த மாதாவினுடைய பாகத்தில் உள்ள இடது கண்ணை தோண்டுகிற பொழுது அங்கு வருகிறது. அதே போல நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பார்வை இழந்து இங்க வருகிறாரு. வருகிற பொழுது காஞ்சிபுரம் வருகிற பொழுது பதிகம் பாடுகிற பொழுது இடது கண் தெரிகிறது. காரணம் அங்க அம்மா. அதனால இரக்கம் உள்ளவள் அவள் தான். அதனாலதான் எல்லா ஆலயங்களிலும் அம்பாளை தரிசித்து விட்டு தான் sivan ஐ போய் பார்க்கணும். அங்கே போனா கூட பெருமாள் தாயாரை பார்க்க போனா தாயாரை பார்த்துட்டு தான் அங்கே போகணும். முதல்ல இங்கே வீட்டில் தான் அனுமதி வாங்கணும். அந்த அளவிற்கு அது ஒரு அம்மாள் வந்து இரக்கம் உள்ளவள். அப்ப இந்த பூசைகளை அவ்வளவு நேர்த்தியா பண்ணுவார். பூக்களை கொண்டு வருவது, நீர் கொண்டு வருவது. இன்னொன்னு சில ஆலயங்கள்ல அந்த குருக்களை வைத்து, அர்ச்சகர்களை வைத்து, பூசாரிகளை வைத்து தான் அந்த பண்டிகைகளும் நடக்கிறது. அங்கே பக்தர்களும் வருகிறார்கள். அந்த நாளுக்கு ஏற்றது போல், கோளுக்கு ஏற்றது போல் அந்த ஆலயத்தை அவர்கள் வழிநடத்தி செல்ல வேண்டும். அதனாலதான் அப்படி சிறப்புள்ள ஆலயங்கள்ல கூட்டம் அதிகமாக வருகிறது. இன்றைக்கு குரு பெயர்ச்சியா தட்சிணாமூர்த்திக்கு, சனி பெயர்ச்சியா சனீஸ்வரனுக்கு, அப்படி என்ன நாள் வருகிறதோ, பிரதோஷமா அதுக்குண்டான நிகழ்வு, தேய்பிறை அஷ்டமியா வளர்பிறை அஷ்டமியா அதுக்கேற்ற ஒரு நிகழ்வு, ஆருத்ராவா அதுக்கேற்ற மாதிரி, அதே மாதிரி அன்னாபிஷேகமா அதுக்கேற்ற மாதிரி என்று இவர்கள் இந்த காலண்டரை பார்த்து அந்த நிகழ்ச்சிகளை அவங்க அரங்கேற்றம் பண்ணி அந்த ஆலயத்திலே பக்தர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புகழ் பெற்றவர் அதுல அந்த சிவ ஆலயத்துல செருவில்லிபுத்தூரில் இருந்திருக்கிற சிவ ஆலயத்திலே அர்ச்சகராக பணிபுரிந்து கொண்டிருந்த புகழ்த்துணை நாயனாருக்கு அதனாலேயே அந்த கருவறை பணிக்காகவே அவருக்கு சிறப்பு ஏற்பட்டது. இங்கெல்லாம் கூட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
ஆலயங்களை அவங்களே வச்சுக்கிறாங்க. சிவாலயங்கள் யார் வேணாலும் வைக்கலாம், யார் வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம். பஞ்சாட்சர மந்திரம் இருந்தால் போதும். ஆனால் அது என்னன்னா, அந்த ஆலயத்தில் நீங்கள் கவனிச்சீங்கன்னா, முதல்ல இளநீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், கடைசியாக தான் அந்த திருமஞ்சன அபிஷேகம்னு செய்வாங்க. அந்த வெள்ளி குடத்துலையோ செப்பு குடத்துலையோ அருகாமையில் என்ன நதி இருக்கிறதோ அல்லது ஆலய கிணறு இருக்கிறதோ ஆலய குளம் இருக்கிறதோ அங்கிருந்து நீர் சேந்தி வருவார்கள். மற்ற பொருளெல்லாம் வாங்கி கருவறையில் வச்சிருவாங்க. பாலாக இருக்கட்டும், இளநீராக இருக்கட்டும், தேனாக இருக்கட்டும், எல்லாம் வாங்கி வச்சிருவாங்க. இந்த தண்ணீர் மட்டும் அருகாமையிலிருந்து கொண்டு வர வேண்டும். அப்போ ஒவ்வொரு தடவை போக முடியாதுன்னு ஒரு பெரிய குடத்துல கொண்டு வந்துருவாங்க. இன்றைக்கும் கூட ஸ்ரீரங்கத்திலே பார்த்தீர்களானால் காலையில காவேரி கரையில அம்மா மண்டபத்திலே அந்த யானை குளித்து விட்டு அதற்கு அபிஷேக நீர் வரும். திருவானைக்காவல்லையும் அதே மாதிரி. அப்ப அதுபோல இவர்களை அங்கே நீராடி விட்டு அந்த குடத்துல தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து அதில் அபிஷேகம் செய்வார்கள். அப்ப அந்த குடம் ரொம்ப பெருசா இருக்கும், நிறைய கொள்ளளவு உள்ள தண்ணியா இருக்கும். இப்போ உள்ளவங்க என்ன பண்றாங்க, பெரிய தப்பு, அந்த பெரிய குடத்துல தண்ணியை கொண்டு வந்து அதை சின்ன குடத்துல வச்சு சின்ன பாத்திரத்துல வச்சு அதை ஊத்துறாங்க. இன்னொரு கோயில் நான் போறதே விட்டுட்டேன். அங்க சிவ கடாட்சம் இருக்கும் என்று போனேன். ஓஸ் பைப்பு இல்ல, அதை வச்சு அடிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு நிந்தனை. sivan மேல எதுவுமே படக்கூடாது. sivan உக்கு கொண்டு போகிற பொருளை கூட நாம் இடுப்புக்கு மேலே தான் கொண்டு போகணும். தேங்காயா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், பிரசாதமா இருக்கட்டும், இடுப்புக்கு மேலே கொண்டு போகணும். அந்த உமிழ்நீர் அதில் படக்கூடாது, நம்ம வாசனை அதில் நுகரக்கூடாது. தள்ளி வைத்து அதை கொண்டு போய் படையலாக கொண்டு போய் வைக்க வேண்டும். அந்த நான் சொல்லுகிற நபர் வந்து அதை சொல்ல வேண்டியதில்லை, பேரும் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவர் ஒரு சிவனடியாராக இருக்கனால அவரை நிந்திக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அது sivan பார்த்துக்கிடுவார். வேறு ஏதோ கதைகளை பேசிக்கொண்டே அந்த ஓஸ் பைப்பில் வச்சு அபிஷேகம் பண்றாங்க அந்த லிங்கத்தை. அது அந்த காலத்துல இருட்டில் அந்த கருவறையை சுத்தமாக வச்சுக்கிறது எப்படி இருக்கும் தெரியுமா? முத நாள் எல்லா அபிஷேகங்களும் பண்ணி எல்லாம் கருவறையை சுற்றி அந்த தண்ணி நிற்கும். அதை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வெளியேற்றி அதுக்கப்புறம் அங்கே வாசனை திரவியங்களை போட்டு அப்படி அந்த கருவறையை அவங்க பாதுகாக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் வந்து புகழ் பெற்றவர் நம்மளுடைய புகழ்த்துணை நாயனார். அப்ப எப்பொழுதுமே ஒரு அது தஞ்சை மண்டலமாக இருந்தாலும் டெல்டா மாவட்டமாக இருந்தாலும் கடும் பஞ்சம் அவ்வப்பொழுது அங்கே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது நிகழ்வதனால தான் தஞ்சை பகுதியிலே கூட கஞ்சி தொட்டியெல்லாம் திறந்தார்கள். தஞ்சை பகுதியிலே கூட விவசாயிகள் எல்லாம் பசி கொடுமை தாங்காமல் எலிக்கறி சாப்பிட்ட இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அதுபோல ஒரு கடுமையான பஞ்சம் வருகிறது.
பஞ்சம்னா பஞ்சம், அப்படி ஒரு பஞ்சம். மழை இல்லை, விதை நெல் இல்லை, வேலை இல்லை, உணவு இல்லை, கடுமையான பஞ்சம். அந்த பஞ்சம் ஏற்படுகிற பொழுது எல்லாம் ஆலயத்துக்கு வருகிற கூட்டம் குறைஞ்சு போச்சு. பயம் வந்தா பக்தி வரும், பசி வந்தா பக்தி போயிடும். அந்த பசி வந்தா பத்தும் போயிடுங்கிறதுல இந்த பக்தியும் போயிடுச்சு. நாளடைவில் ஆலயத்துக்கு வருகிறவர்களுடைய எண்ணிக்கையும் குறைந்து போனது. அந்த ஊரில் இருந்தவர்கள் இங்கேதான் பஞ்சம் நடக்கிறது, நாம வேற ஒரு ஊருக்கு போய் பொழைச்சிக்கலாம். அதனாலதான் அந்த வெளியூர் போறவனுக்கு பஞ்சம் பொழைக்கிறவன்னே பேரு. அவன் இருக்கிற ஊர்ல பஞ்சம் ஏற்பட்டு இன்னொரு ஊரிலே தஞ்சம் அடைவதனால் அங்கே தஞ்சம் அடைந்தவனுக்கு பஞ்சம் பிழைக்க வந்தவன் என்று பெயர். அதுபோல நிறைய பேர் எல்லாம் அந்த ஊரை காலி பண்ணிக்கிட்டே போறாங்க. ஆனால் இந்த சிவபெருமான் மீது தீராத காதல் கொண்ட புகழ்த்துணை நாயனார் தன்னால இயன்ற வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். ஊரில் பஞ்சம் வந்துட்டா என்ன, நைவேத்தியம் தானே செய்ய முடியாது, ஒரு சுண்டல் பொங்கல் இதுதான் செய்ய முடியாது, வாசனை திரவியங்கள் வாங்கிறதுக்கு பணம் இல்லை. ஆனால் ஆறு நிறைய தண்ணீர் ஓடுகிறது, நந்தவனத்திலே பூக்கள் இருக்கிறது, இந்த ரெண்டு போதுமே. அதனாலதான் புண்ணியருக்கு பூவும் உண்டு நீரும் உண்டு என்று நம்மளுடைய முன்னவர்கள் பேசினார்கள். அந்த ரெண்டையும் தவறாம கொண்டு வருவார். அந்த ஒளிந்த தேகம் பசியினால் அப்படியே இளைச்சு போக ஆரம்பிக்குது. கண்களெல்லாம் அப்படியே பஞ்சடைஞ்சு வருது, இளைச்சு போறார். அந்த இதுலேயும் அந்த சிவ ஆகம விதிகளை நாம் கடைபிடித்தே தீர வேண்டும் என்று இறைவனுக்கு எந்த நேரமும் அந்த அபிஷேக ஆராதனை தொடர்ந்து கொண்டே வருகிறார். ஒரு முறை நதிக்கு போய் அந்த அரிசிக்கரை காவேரி பிரிவிலே கால்வாயிலே அந்த செப்பு குடத்திலே தண்ணீரை தூக்கிட்டு வர்றார். நான் இந்த உரையை ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், தண்ணீர் நிறைய பெரிய குடத்துல கொண்டு வருவாங்க. அந்த ஒரு குடத்திலேயே முழுமையாக எல்லாம் முடித்து விடுவார்கள். அதுபோல் அவர் தூக்கிட்டு வராரு. நடக்கும்போது காலெல்லாம் பின்னுது, பசி, சாப்பிட்டு நீண்ட நாளாச்சு, இறைப்பணியை விட முடியல. அந்த இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுகிற பொழுது இப்படி விசிறக்கூடாது. அதனாலதான் ஃபர்ஸ்டே ஒரு ஆலயம் நடத்துகிற நபரை பற்றி சொன்னேன். அப்படி தூரத்தில் நின்று அந்த ஓஸ் பைப்பில் அப்படி அடிச்சு விடுறது. அபிஷேகம் என்பது sivan சிலையையும் ஸ்பரிசம் பண்ணக்கூடாது. அந்த சிலைக்கு உயரமாக இருந்து ஊற்ற வேண்டும். அது இன்னமும் நீங்க நாமக்கல்ல போய் பார்த்தீங்கன்னாலும் ஆஞ்சநேயர் சிலையை விட உயரமாக சாரம் கட்டியிருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் தஞ்சை பிரகதீஸ்வரர், தஞ்சை பெரிய கோயில்ல சிவபெருமான் லிங்கத்துக்கு மேல அந்த பால் குடம், அபிஷேக குடம் இதெல்லாம் செய்யணும்னே அந்த சாரமெல்லாம் கட்டியிருப்பாங்க. அதுதான் ஐதீகம். இவரோ கனமான குடத்தை தூக்கிட்டு போறார்.
அங்கே அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்போ தோலில் வச்சு அதுக்கு மேலே தூக்கி தான் அவர் அபிஷேகம் செய்ய முடியும். ஐயோ பசி, கை கால்லாம் நடுங்குது. மெல்ல ஊத்தில்லான்னு இப்படி குடத்தை சாய்க்கிறார். அப்படியே குடத்தோட சிவலிங்கத்துல போய் விழுவுது. கொடை விழுந்த உடனே ஐயோன்ட்டு விழுந்தவர் அதுல தலை மோதி மயங்கி கீழே விழுகிறார். அந்த விழுகிறவருக்கு அருள் பாலிக்கிறார் பாருங்க இறைவன். டக்குன்னு ஒரு கனவு நிலையை கொடுத்து, புகழ் துணை கலங்காதே, இவ்வளவு பஞ்சத்திலும் இவ்வளவு பசியிலும் உன்னுடைய பக்தி மாறாமல் எனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ செய்து கொண்டிருக்கிறாய். அதெல்லாம் நான் உனக்கு தினமும் ஒரு பீடத்துல படிக்காசு வைக்கிறேன், நீ அதை எடுத்துக்கொள். எதுக்கு? உனக்கு எடுத்துக்கொள். ஆலயத்திற்கு செலவு பண்ணு, எனக்கு செலவு பண்ணு, அறநிலைத்துறைக்கிட்ட கொடுன்னு சொல்லல. மிக தெளிவாக அவை உனக்கு வைத்துக்கொள். எதுவரை? இந்த பஞ்சம் தீருகிற வரை நான் உனக்கு படியளக்கிறேன். அதனாலதான் படியளக்கிறதுங்கிற பேரு அதில் தான் வந்தது. படிக்காசு படியிலே வைப்பதனால் இறைவன் படியளப்பான் என்று அந்த வழக்கு தொடரும் வருகிறது. அப்ப டக்குன்னு முடிச்சு பார்க்குறேன். ஏன்னா இறைவனை எல்லாம் சித்து வேலையில நம்ம அப்பர் சுவாமிகளுக்கும் திருஞான சம்பந்த சுவாமிகளுக்கும் எப்படி படி கொடுத்தாரு சுந்தர சாமிகளுக்கு, அதுபோல அந்த இறைவன் வந்து அந்த பெரும் கருணையினாலே அந்த புகழ்த்துணை நாயனாருக்கு இவருக்கு வந்து அந்த செப்பு காசு கிடைச்சதுல மகிழ்ச்சி இல்லை, படிக்காசு கிடைச்சதுல மகிழ்ச்சி இல்லை. இறைவன் இருக்கிறானே, என்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறானே, என் கண்ணீரை துடைக்க வருகிறானே, அதுதான் அவருக்கு பெருமை. அது ஒரு அத்தாரிட்டி மாதிரி ஆகுது. அந்த இறைவனுடைய அசரீரியான குரலும் முழிச்சு பார்த்த உடனே அங்க காசு இருக்குது. அது கூட எப்படி சொல்றாரு, எழுந்து இடர்களைவான்லாம் சொல்ல, இடர்களைந்தேன் எழுவாயின்றார். ஏந்திரிக்கிற பொழுது பசி நீங்கி போகுது, ஏந்திரிக்கும் பொழுது சோர்வு நீங்கி போகுது, ஏந்திரிக்கும் போது புத்துணர்வோடு எந்திரிக்கிறார். ஏந்திரிச்சு மறுபடி தொடர்ந்து அந்த சிவ ஆகம பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பிறகுதான் அந்த பொன்மலையிலே பொற்பாத கமலங்களிலே அவர் சரணடைகிறார். அப்ப இதுல இருந்து என்ன குறிப்புன்னா, 10 பைசா இல்லாதவன் கூட சிவ ஆலயம் கட்டலாம். இப்ப வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிற, பசியின் பிணியிலே வாடிக்கொண்டிருக்கிற புகழ்த்துணை நாயனாருக்கு எப்படி இவர் செப்பு காசு கொடுத்து செப்பனிட்டாரோ, அதுபோல் சிவ ஆலய பணிகளிலே ஈடுபடுகிற sivan அடியார்களுக்கு பொற்காசுகளை கொடுப்பதற்கு புரவலர்களை இறைவன் தருவான்.
சில பேர் இடம் வச்சிருப்பான், அந்த பீடம் எப்படி வந்ததுன்னு தெரியாது, சிவலிங்கம் எப்படி வந்ததுன்னு தெரியாது, அந்த மண்டபம் எப்படி கட்டினார்கள் என்று தெரியாது, சுற்றுச்சுவர் எப்படி எழுப்பினார்கள் என்று தெரியாது, குளம் எப்படி வெட்டினார்கள் என்று தெரியாது. யார் யாரோ வந்து அந்த பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதுதான் அந்த sivan உடைய சிந்தனை. அதனால அதுக்கும் அவனுடைய பெரும் கருணை வேண்டும். இவருடைய பூசை நாள் வந்து ஆவணி மாதம் என்று சில குறிப்பிலே இருக்கிறது, ஆனி மாதம் என்று சில குறிப்பிலே இருக்கிறது. அது ஆணியாக இருந்தாலும் ஆவணியாக இருந்தாலும் நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம்தான். இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். ஆதிசேஷன் என்பவன் முன்கோபக்காரன், ரொம்ப கோபமா இருக்கும். ஆனா இந்த ஆதிசைவர் பணியில ஈடுபடுகிற குருக்களும் அர்ச்சகர்களும் ரொம்ப சாந்தமானவர்கள், பொறுமையானவர்கள். அவர்கள் நீங்கள் பாருங்களேன், அபிஷேகம் செய்கிற போதோ, மலர் அலங்காரம் செய்கிற போதோ, வஸ்திர அலங்காரம் செய்கிற பொழுதோ அவசரப்படாம நிதானமாக அதை செய்வார்கள். பொறுமைக்கு பெயர் பெற்றவர்கள். ஆனா அவர் வந்து ஆயுத நட்சத்திரத்தில் அவர் பிறந்தவராக இருக்கிறார். அதனால எல்லா சிவ ஆலயங்களிலும் இந்த ஆயுள் நட்சத்திரத்திலும் என்று நம்ம புகழ்த்துணை நாயனாருடைய பெருங்கருணையை பெறுங்கள். இன்னும் சில அமைப்புகள் எல்லாம் இப்போ எனக்கு sivan கோயில் பக்கத்திலே இல்லை, போகவே முடியலன்னா சின்ன அளவில் வாங்கிக்குங்க. வாங்கி வீட்டிலேயே உங்களுக்கு உண்டான அபிஷேகங்கள், அதுக்குண்டான படையல் எல்லாமே செய்து சிவ நிஷ்டையில ஈடுபட்டு sivan உடைய பேர அருளையும் நீங்கள் பெற வேண்டும். ஏன்னா இந்த தலைமுறை நாம் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்லுவது போல இது நம்மளுடைய 7ஆம் 8ஆம் 9ஆம் நூற்றாண்டினுடைய முகவரி. அந்த 7ஆம் நூற்றாண்டிலே இந்த சைவமும் வைணவமும் தலைத்து எழுந்த நாட்களினுடைய முகவரியாக இந்த பெரியபுராணம் பதிவுகள் எல்லாம் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இது வந்து பெரிய புராணம் என்பதை விட அந்த காலத்துல எல்லாம் இப்போ ஒரு படம் வந்தால் எல்லாம் ஒரே சாயல்லே வரும் பாருங்க. அதனால எல்லாமே புராணம்னு வந்துருச்சு. கந்த புராணம், சிவபுராணம், அதனால அதோட இது பெரிய புராணம் என்று வந்து விட்டது. இது பெரிய காப்பியம் என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு அழகாக நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம தலைப்பு செய்தியாக நாயன்மார்கள் குறித்து குறிப்புகள் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சேக்கிழார் பெருமான் எழுதிய செய்யுள் வடிவத்திலேயே இந்த எல்லா நாயன்மார்களையும் நாம் மீண்டும் ஒரு முறை வாசிப்போம், யோசிப்போம், நேசிப்போம் என்று சொல்லி செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு வேற ஒரு நாயன்மாரோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.